கருவாடு போட்டு மொச்சக்கொட்டை ஆனம் சூப்பரோ சூப்பர், வாயிலா உருது. கருவாடு போட்ட மொச்சக்கொட்டை காணோம் சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு ஆனோம்.
மீனாச்சும் வாங்கலான்னு பார்த்தா மீனும் இல்லை, ஒன்றும் இல்லை. மழை நேரமாக இருக்குண்டு மீன் கொண்டு வரல பிறகு.
ஏ ஜெயந்தி, எங்கடி போயிட்டாரே?
மீன் வாங்கலான்னு கடைக்கு போனக்கா, கடத்தூரில் மீன் விற்கண்டு மீனையே காணு. அப்புறம் காக்கறி வாங்கிட்டு வரேன்.
ஏன் மீன்லாம் வைக்கலையா?
இல்லை, இந்த சின்ன பொண்ணு வருவான்னு பார்த்தா தெருவுக்கு வரல. கடத்தல் ஏச்சும் பச்சு விப்பா போய் வாங்கிட்டு வரலான்னு போனா கடத்தல் எங்கானு எங்கே போய் தொலைஞ்சு போனாலும் தெரியல. மழையா இருக்குன்னு வரல பிறகு.
ஏண்டி மரத்தை ஓயாம ஒழியாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு 3-4 நாளா. எப்படி மீன்லாம் பிடிப்பாங்க? எப்படி மீன் எடுத்துட்டு வருவா?
அதான் காணப்பட்டு மீனை வரல ஒன்றும் வரல. இந்த காக்கரியே போட்டு அவுச்சு வச்சு திங்க வேண்டியா இருக்கு. இதான் நம்மளுக்கு பிடிக்குதா? பிடிக்க மாட்டேது. ஒரு காலச்சா கவுச்சி இல்லாமல் வாயே இறங்க மாட்டேது, வாயிலேயே சாப்பாடே இறங்க மாட்டேது போ.
அது எப்படி தண்ணி இறங்கும்? அது ஏதாச்சும் ஒரு காக்கரி போட்டு ஆக்கினாலும் இந்த கருவாடாச்சும் பொத்தி தொட்டுக்கணும், இல்லைன்னா வாயிலே போக மாட்டேங்குது, சாப்பாடே இறங்க மாட்டேங்குது சுத்தமா. என்ன செய்யறது போ?
ஆமா பட்டு, கருவாடை இருந்தாலும் பொறிக்கலாம். அந்த கருவாடு வர இல்லை, சரியா போயிடுச்சு. எப்படி வாயில போகும்போது அந்த காக்கரி எப்படி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல.
என்ன கருவாடு சரியா பிடிச்சா? கருவாடு சரியா பிடிச்சடி, நானே சேர்த்து வந்துட்டேன்.
கருவாடு வச்சிருக்கியா? கருவாடு வச்சிருந்தா ரெண்டு மூணு எடுத்துட்டு வந்து கூட. என்ன கருவாடு?
சும்மா பழப்படி எனக்கு ஒரு நாள் வாங்கினேன் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி. அந்த கருவாடு தான் இருக்கு. ஏன் நீ வாங்கி எடுத்து வந்தாலே பாரதி?
பாரதி எடுத்து வந்தா மொத்தம் இங்கே வரவே இல்லையா? என் வீட்டுக்கு கருவாடு கொண்டு வரலாம்ல. உன் வீட்டுக்கு வந்தவன் என் வீட்டுக்கு வரவே இல்லை பாரு. ஐயோ தொலைஞ்சு போயிட்டா.
சரி சரியா வந்தா வர சொல்றேன். இப்போ இருக்கு பாரு, ஒரு 2-3 கருவாடு பொத்தி தொட்டுக்கோ.
சரி சரி கொண்டு வா. சோறு ஆக்கி சுட சுட போட்டு கருவாட்டு குழம்பு மொச்சக்கொட்டை போட்டு ஆக்கினாட்ட ஊற்றி ஒரு பிடி பிடிக்க வேண்டியதான் இன்னைக்கு.
ஜெயந்தி ஜெயந்தி,
ஐயோ அந்த கிளம்பு எங்கேருந்து வந்தா? மான் திறந்து திறந்து பாப்பாளே, ஒரு தொந்து நீல எல்லாத்தையும் திறந்து திறந்து பாப்பா. மானத்தை திறந்து பாப்பாளே, என்ன கண்ணு கண்ணு வச்சுறானே என்ன தெரியும் மானத்தை. இவன் எதுக்கு வந்தா?
ஏண்டி ஜெயந்தி ஜெயந்தி கூப்பிட காது வாங்காதமே உட்காந்துட்டேன்.
வாங்கக்கா.
ஏன் ஒரே இழுப்பா இழுக்குது? வாங்க கண்ணு கூப்பிடறதுல என்ன வருது? இப்படி உட்காந்துருக்குதே ஏன்?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் உட்காந்துருக்கேன். என்ன செய்தி?
ஏண்டி நான் வரக்கூடாதுடி? என்ன சரிங்கிற? சரி இந்த தான் வந்துமா?
மானத்தை திறந்து பக்கத்தே வந்திருப்பேன், வேற என்னத்துக்கு வந்திருக்க போறேன்?
என்னடி நான் பாட்ட பேசுறேன், நீ பாட்ட முணுமுணுக்கிற?
ஒன்றும் இல்லை.
என்னடி இது கருவாட்டு குழம்பு வாசம் அடிக்குது?
தலை முண்டை கண்டுபிடிச்சிட்டாலே, கருவாட்டு குழம்பு கண்டுபிடிச்சிட்டாலே இப்போ கேட்பால என்ன செய்யறது?
ஏண்டி கருவாட்டு குழம்பு வச்சிருக்க, நல்ல வாசனையா இருக்கு.
அது எப்படி உன் மூக்குல வாசனை வந்துருச்சு? கழுகுக்கு வேர்க்கிற மாதிரி வேர்த்துடுது உனக்கு.
அப்ப கருவாட்டு குழம்பு தான் வச்சிருக்கேன், கருவாட்டு குழம்பு தான் வச்சிருக்கேன்.
அதான் சொல்லிட்டியே கருவாட்டு குழம்பு, அப்புறம் என்ன?
கருவாட்டு குழம்பு தான் எனக்கு கொஞ்சம் குடாண்டி, வாசனை தூக்குது.
ஏக்கா நீ வேற, நானே கறிக்கு ஒன்றும் இல்லைன்னு போய் காக்கறி வாங்கிட்டு வர போனேன். காக்கறி வாங்கிட்டு வந்தேன். வர வழியில பட்டை பார்த்தேன். எந்த வர கருவாடு இல்லை, பட்டு கொடுத்துச்சு. காரப்பொடி கருவாடு மூணே மூணு கருவாடு, அதை போட்டு குழம்பு வச்சிருக்கிறேன். மொச்சக்கொட்டையை போட்டு வேற தொட்டுக்க வர இல்லை. அதில் உனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நான் என்னத்தை ஊற்றி சாப்பிட்றது?
ரொம்ப வண்டி கொஞ்சோண்டு குடுறி, கொஞ்சோண்டு குடுறி.
இது என்ன வம்பா இருக்கு? நான் தான் மூணே மூணு கருவாடு தானே சொல்றேன். அதை காரப்பொடி எப்படி இருக்கும்? எட்டே தசில இருக்கும், சொட்டு சொட்டு தானே இருக்கும். அதை போய் உனக்கு நான் ஒன்றரை கருவாடு, நான் ஒன்றரை கருவாடை சாப்பிட முடியும்? மூணு கருவாட்டில.
எனக்கு ஒன்றரை கருவாடுலாம் வேணாம், ஒரு கருவாடு போட்டு குடுறி, ஒரு கருவாடு போட்டு குடுறி.
பெரிய தொல்லையால இருக்கு, தொல்லை பிடிச்ச வியாபாரம்.
நாயெல்லாம் எச்சி விடுதுடி, கொஞ்சம் குடுறி, கொஞ்சம் குடுறி.
இந்த எச்சியெல்லாம் எங்க ஊற்றி விட்டுட்டேன், கொடுத்து தொலைகிறேன். இப்பதான் சோறு வச்சிருக்கிறேன், தரேன். ஒரு கருவாடு போட்டு தான் கொடுக்க முடியும். என்ன நான் போய் தொலை தரேன். நீ வீட்டுக்கு போய் நான் எடுத்து வந்து தரேன்.
ஏன்டி வீட்டுக்கு வர போயிட்டு இப்படியே குடுறி, நான் எடுத்துட்டு போய் வீட்டுல போய் சாப்பிட்றேன்.
இல்லை சரிப்பட்டு வராது, வேணாம் வேணாம், நீ வீட்டுக்கு போ, நானே எடுத்து வந்து தரேன்.
கண்டிப்பா எடுத்து வரல, கண்டிப்பா எடுத்து வரல.
அதான் எடுத்து வரேங்கிறேனே, போ.
சரி போறேன், எடுத்துட்டு வா சீக்கிரம். கருவாட்டு குழம்பு வச்சிருக்கா ஜெயந்தி, சூப்பரா இருக்கும். இன்னைக்கு சூப்பரா ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான். நம்ம வீட்டுல போய் சோத்த வேண்டியது.
நம்ம ஊற்றி சாப்பிடலான்னு பார்த்தா அந்த கிளம்புக்கு என்னன்னு வேத்துச்சுன்னு தெரியல. வந்து தொலைஞ்சிட்டேன். வந்து கரெக்டாக கருவாட்டு குழம்புன்னு சொல்றாளே, இப்படித்தான் மூக்கில் வேத்துச்சுன்னு தெரியல. போய் கொஞ்ச நேரம் கொடுத்து தொலைவோம், திரும்ப வந்துட போறேன்.